விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். எட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன நல்ல நேரம், ராகு காலம், சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல அவர் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம், கையில் தீரக்கூடிய விஷயங்கள், ஒரு குடுக்கல் வாங்கல், முக்கியமான நிகழ்வுகள் வச்சிருந்தோம்னா இப்படி திதியை பார்த்து முன்னாடி பண்றது இல்லை அதுக்கப்புறமா செய்யறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. சித்தயோகம் கூடிய நாளாக பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய தினமாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரண்டு மணி பதினோரு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம், மகாவிஷ்ணுவின் மீது பாடப்பட்ட பாடல்கள் எதை வேணாலும் இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் குனிங்க, நான் சொல்றேன் போயிட்டு வாங்க அப்படின்னு இந்த நான் சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு பேசப்படும். அஹ் நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் கேட்காம இருப்பாங்களா? அப்போ உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லா இடத்துலையும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா நிறைய காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள், அப்பா திருப்திப்பா இன்னைக்கு ஃபுட்டு அப்படின்னு உணவை பத்தி திருப்தின்னு சொல்ல வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் இந்த குண்டா இருக்கிற இட்லி, பூ போல புதினா சட்னி, இதெல்லாம் பிரமாதமா இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷன், ஒரு பரிதவிப்பு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு மூடு ஸ்விங்கோட வேரியேஷன் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மன சஞ்சலங்கள், சந்தேகங்கள், தடுமாற்றங்கள், போலாமா வேணாமா, இல்லை இருந்த இடத்துல இருந்தே முடிச்சிடலாமா, இல்லை கொஞ்சம் சிரமம் அலைச்சலை பார்க்கலாமா வேண்டாமா, கொஞ்சம் தூரம் போய் காத்திருக்கணுமே, இல்லை அலையணுமே, இந்த வெயில்ல அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு, இந்த அவ்வளோ தூரம் போகணுமா இவ்வளோ தூரம் போகணுமா, இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். டிசிஷன் மேக்கிங் அரைவாக முடியாத ஒரு தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமேல் தான் சரி துணிஞ்சு ஒரு காரியம் பண்ணிடுவோம் அப்படின்னு துணிச்சலா செய்திடுவோம் அப்படின்னு துணிச்சலுடன் செய்ய வேண்டிய தருணம். அடுத்து இருக்க மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. ஆமா சார், ஆமா சார், மறந்துட்டேன் சார், ரீசார்ஜு, பில்லு, அப்புறம் இந்த ரெஃப்ரெஷ் பண்றது, அப்புறம் ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ், இதெல்லாம் மறந்துடுற தருணங்கள் அப்படி. ஆஹா ஆமா சார், அங்கே பணம் தரேன்னாங்க, நானே வாங்காம மறந்துட்டேன் சார், இந்த நல்ல வேளை கரெக்டாக டக்குன்னு ஞாபகப்படுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு ஞாபக மறதி அப்படிங்கிறது இன்னைக்கு சுற்றி வரும். அப்போ அந்த ஃபோன் சார்ஜர், ஃபோனை மறந்து வச்சிட்டோம், எங்கன்னு தேடுறது, அப்புறம் இந்த வீட்டில் இருக்க பொருட்களை தேடுறது, ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட்டு, அப்புறம் வண்டி சாவி, வீட்டு சாவி, ஆமா சார் அதெல்லாம் காணோம் சார் அப்படின்னு தேடிட்டு இருக்கிற மிதுனராசி நேயர்கள், அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகங்கிற வார்த்தையை சொல்லுங்க. அந்த காணாமல் போன பொருள் உடனே உங்க கைக்கு டக்குன்னு வந்து சேருவதற்கான ஒரு நிலைங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இல்லை, கொஞ்சம் த்ரில்லிங்காவே தான் இருக்கும். ஆமா சார் ரொம்ப த்ரில்லிங்காக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஈவன் ஈவன் தூரமா போனாலும் சரி, பயணம் கிட்டத்துல போனாலும் சரி, ஒரு படபடப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு அன்கம்ஃபர்டபுளான டிராவல், அன்கம்ஃபர்டபுளான ஜேர்னி, இல்லை அடுத்தவங்க கிட்ட கேட்டு ஒரு உதவி பிரயாணத்திற்காக பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். கொஞ்சம் டல் அடிக்கிற கலர், டல் அடிக்கிற சொக்கா. எப்பவும் பாருங்க நம்ம ரிச் கலராக தான் போடுவோம், அப்படி ரிச்னஸாக தான் ட்ரெஸ் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டல்லா அப்படி அயன் பண்ணாத சொக்கா, மடிச்சு விட்ட சொக்கா, பரவாயில்ல சார் ஏதோ கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலை கடகராசி நேர்களுக்காக இருக்கும். எவ்வளவுதான் இழுத்து கவர் பண்றது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, உங்களை பிடிச்சது கொஞ்சம் துரத்திட்டு தான் இருக்கும். ஆமா சார் பின்னாடியே வந்துகிட்டு இருக்குது. கூட இருக்கிறவங்களை மட்டும் இன்னைக்கு நம்பிடவே நம்பிடாதீங்க. யாராவது நாம சேர்ந்து போயிடலாம், அங்க வந்துருங்க இங்கே வந்துருங்க, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வெஞ்சூரா போட்டுடலாம், அந்த பார்ட்னர்ஷிப்பா செஞ்சிடலாம் அப்படின்னா உங்களை தனியா கோல்ல விட போறாங்கன்னு அர்த்தம். சிக்குனீங்க மாட்டிப்பீங்க. எதுக்கும் யார் எப்போ என்ன விஷயங்கள் பேசியிருந்தாலும் அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை கிளம்பி போறதுக்கு முன்னாடியோ ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சார் நேற்று பேசினமே, காலையில சொன்னீங்களே, இந்த மத்தியானம் கிளம்புறேனே, இப்போ அவைலபிளா இருக்கீங்களா, வந்துட்டுமா, ஒரு வார்த்தை, ஒரு ஃபோன் கால், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். வாட்ஸ்அப் மெசேஜை பார்க்கணும்னா கூட ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு வாங்க. அப் நீங்களா கயிறு மாதிரி கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் கயிறு மாதிரி தான் திருப்பி வரணும். சிம்மராசி நேயர்களே கோல்ல விட்டுருவாங்கன்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார் கொஞ்சம் படபடப்பாவே இருக்கு, கொஞ்சம் மெதுவாவே இருக்கு, கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்குன்னா பாத்துக்கங்களேன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு மதமதப்பு தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும். நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம். ஆமா சார் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, லஞ்சு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டின்னர் அதனாலேயே லேட்டா போகுது அப்படின்னு மீட்டிங் இருக்கு, கான்ஃபரன்ஸ் இருக்கு, கரெக்டாக சாப்பிட்ற டயத்துலயா அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, சாப்பிட்ற டயத்துலயா அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு இந்த நேரங்கெட்ட நேரத்துல அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும். இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலு தான் கண்ணே ஒரு அசத்து அசாத்தும். ஆமா சார் அசாத்துது டப்புன்னு அந்த நேரம் பார்த்து பாருங்க, யாரோ எழுப்பி விட்டாங்க, பெல் அடிச்சுட்டாங்க, ஒரே ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை. இந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நாசுக்கு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்பட்டமாவே எல்லாம் பேசுவாங்க, அப்பட்டமாவே எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க, அப்பட்டமாவே குறை பேசுவாங்க. ஐயோ இப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, கொஞ்சம் டீசெண்டாக சொல்லிட்டு விட்டுடுங்க, பார்த்துக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு மறப்போம் மன்னிப்போம்னு உங்களை பார்த்து விடும் பொழுது நபா அது இப்படிலாம் என்னைய வந்து கோத்து விட்டுட்டீங்க அப்படின்னு கோத்து விட்டுட்டீங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். தலைவர் பதவி எதுவும் தரேம்பாங்க, என்ன அர்த்தம்னா உங்களை மாட்டிவிட போறாங்கன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு எனக்கு இன்னொரு பேர் உண்டு, என் பேர் பாஷா அப்படின்னு உங்களோட அப்படி ஆறாவது முகத்தை காட்ட வேண்டிய தருணம் இருக்கும். காரியங்கள் டக்கு டக்குன்னு ஜெயமாகும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அனுபவம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, நான் தான் அன்னைக்கே யூகிச்சேன்ல, இது இப்படிதான்னு பாத்தியா, கரெக்டா இது உண்மையாயிடுச்சு அப்படின்னு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அந்த பக்கம் உனக்கு இந்த பக்கம் எனக்கு கூடவோ குறைச்சலோ போயிட்டே இரு அப்படின்னா அடுத்தது what is next அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். திறமை ரின் சுப்ரீம் ஒயிட் அளவுக்கு பளிச்சிட்டோம்னா பாருங்களேன், அப்ப காரியங்கள் எந்த அளவுக்கு ஜெயிப்பீங்க. செவரேறி குதிக்கிறது, காம்பவுண்ட் ஏறி குதிக்கிறது, பெரிய பெரிய தடைகள் எல்லாம் உடைத்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேர் வாங்க வேண்டிய தருணம். எவ்வளவு காம்ப்ளெக்ஸான விஷயத்தெல்லாம் எவ்வளவு ஈஸியா ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டீங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு வேலை செய்யும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர். சார் லேசா ஒரு பதட்டம் வருது சார், லேசா சின்ன ஒரு பயம் வருது, நம்மளாலே இதை செஞ்சிட முடியுமா, கான்ஃபிடன்ஸ் லெவல் குறையுது, ஒரு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்குள்ள வருது அப்படின்னு இந்த காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸுங்கிற விஷயம்லாம் இருக்கும். பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை, பக்கத்துல இருக்க காம்ப்ளெக்ஸ் இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு. அப்ப இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உடைச்சிட்டு இன்னைக்கு நாளை பார்க்கறது ரொம்ப நல்லது. உங்களை நீங்களே குறைத்தெல்லாம் எடை போட்டுக்காதீங்க, கூட்டத்தோடலாம் கோவிந்தா போடுங்க போடாதீங்க. சில இடங்கள்ல பேசுங்க, சில இடங்கள்ல எதிர்த்து நில்லுங்க. அது பெரிய அளவுக்கு ரிசல்ட் வருதோ இல்லையோ அட்லீஸ்ட் உங்க பேரையாவது சொல்லுவாங்க. அதே மாதிரி லாப நஷ்டம் எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடாது. சில காரியங்கள் நல்லது, சில விஷயங்கள் நண்பர்களுக்காக விட்டு கொடுக்கறதும், உறவுகளுக்காக தான தர்மங்கள் செய்யறதும், உறவுகளுக்காக முக்கியத்துவம் கொடுக்கறதும், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டிய விஷயம், அட இதெல்லாம் போய் கணக்கு பார்த்துட்டு போங்க அப்படின்னா அனுசரித்து போக வேண்டிய தருணம் ரிஷிகராசி நேயர்களுக்காக உண்டு. கெடிகாரத்தனம், புகழ் பெருமையெல்லாம் இருந்தாலும் ஒரு சின்ன ஏக்கம் பயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையில் நல்ல புண்ணிய காரியங்கள், அதுதான் அதுல இருக்கிற விஷயம். ஆமா சார், அப்பா இதை செஞ்சு முடிச்சிட்டோங்கிறத நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு அக்கம் பக்கத்தினரிடையும் அன்பும் பாசமும் அதிகமாக பாராட்டக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மனதுல ஒரு மகிழ்ச்சி, பட்டாம்பூச்சி அப்படிங்கிறதெல்லாம் பறக்க ஆரம்பிக்கும். சந்தோஷமான செய்திகள் நாலு திசையிலிருந்தும் கிடைக்கும். நான்கு சந்தோஷமான செய்திகள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பணம், அறம், பொருள், இன்பம், தானம் இதெல்லாமே சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கோவில் பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி, வழிபாடு மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள். இந்த அமாவாசை, பிரதம, இந்த திதியெல்லாம் உணர்ந்து நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல நிச்சயம் உண்டு. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பெருமைப்படுவதும், குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை வைத்து குழந்தைகளின் குழந்தையா சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதுக்கும், குழந்தை உள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு விளையாட்டு போல இன்னைக்கு நாள். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விளையாடும் போது கவனமா விளையாடுங்க. அதே மாதிரி சில பேர்த்துக்கு வாழ்க்கையே விளையாட்டா போயிடுச்சு, விளையாட்டே வாழ்க்கையாயிடுச்சு. கவனம் அப்படிங்கிறது வேணும். எந்த விஷயத்தையுமே விளையாட்டா எடுத்துக்க கூடாது. கொஞ்சம் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்க்க வேண்டிய தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மட்டும் வேணவே வேணாம் தனுசு மகர ராசி நேயர்களே. கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி போயிடுச்சுன்னா அது ஓவர் கான்ஃபிடன்ஸா மாறிடும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது. ஒரு செக்லிஸ்ட் வச்சுக்கோங்க. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன், நம்ம மாமா மச்சான் உறவு, மாமன் மைத்துனன் தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், இதற்கான அழைப்புதல்கள்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். திருவிழாக்கள், விசேஷங்கள், இதில் கலந்துக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் நம்ம தான் அதிலெல்லாம் எங்கேஜ் ஆக மாட்டோம்ல. நம்ம கொஞ்சம் சீரியஸான அல்ல, விளையாட்டுத்தனமா போங்க, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். ஒரு முயற்சிக்கு அப்புறமேல் தான் காரியங்கள்லாம் நடக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை எஃபர்ட் போடுறாப்புல இருக்கும். ஒண்ணுக்கு மூணு தடவை பேசி கொஞ்சம் முயற்சி செஞ்சு காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். அதே மாதிரி நெல்லுக்கு பாயிற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாயத்தான் செய்யும். இதெல்லாம் கணக்கு பார்க்க முடியாது. இந்த விரயத்தெல்லாம் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். ஆஹ் உழைப்புங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், எஃபர்ட்ஸுங்கிறது ஜாஸ்தி இருக்கும். சார் அதுக்கான ரிவார்ட்ஸ் சரியா கிடைக்க மாட்டேங்குது சார், வந்து சேர மாட்டேங்குது சார், யாரும் ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அக்னாலேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, I'm two talented அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய திறமை கவனிக்கப்படாமல் இருக்கே தவிர உங்களுடைய திறமை சோடை போகவில்லை. ஆனாலும் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு தான் நீங்க நாளுடைய அமைப்புல இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்க வேண்டிய தருணம். உங்க பேச்சை கேட்கறதுக்காகவே ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க சொல்லுங்க ஆஹா ஓஹோன்னு உங்களை புகழ வேண்டிய தருணங்கள். சார் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பிம்பம் பெரிய அளவுக்கு உயரமா போகும். அந்த பிம்பத்தையும் உடைச்சு இதெல்லாம் சாதாரண விஷயம்தாங்க அப்படின்னு கான்ஃபிடென்ஸை கான்ஃபிடென்ஸாகவே வைத்துக் கொள்ள வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, குழந்தைகள் விதத்து நிறைய பாசம், பந்தம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். குழந்தைகள்கிட்ட நல்ல இணக்கமான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுக்காக பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, பொருளாதாரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. நல்ல ஏசிங்கிறது கொஞ்சம் தூக்கலா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். இந்த ஓலா உபேர்லாம் புக் பண்ணா அதுல நல்ல புது வண்டியே இருக்கும். உங்களுக்கான ரிசீவர் அப்படிங்கிறது அங்கேயே இருப்பாங்க. அழகா உங்களை ஒரு ஒரு சிறப்பு கௌரவ விருந்தினராகவே அழைச்சிட்டு போவாங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.